Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஜவ்வரிசி பால் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜவ்வரிசியோட பாசிப்பருப்பும் கலந்து ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் நான் எடுத்து சூப்பரான javvarasi pal payasam செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அருமையான javvarasi pal payasam. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவில் ஜவ்வரிசி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டத்தையும் ஒன்றா கலந்து லோ ஃப்ளேமில் நல்லா இதை வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை பாயசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தண்ணி ஊற்றி களைஞ்சி இப்போ நான் தேவையான அளவு ஒரு ஒரு பங்குக்கு நான் மூணு பங்கு அளவு தண்ணி சேர்த்து நல்லா இப்போ இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வறுத்துருக்கோம். அதனால் நல்லா சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதை நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக நம்மளுக்கு வேகும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து அளவாக ஃபஸ்ட்டு கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பால்லாம் இதில் சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி அளவாக வச்சா போதும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா பாசிப்பருப்புலாம் நல்லா வெந்து வரணும். நல்லா ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு நூற்று நூற்றி ஐம்பது கிராம் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி குக்காகி வரணும். அதனால் நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுக்க போகிறோம். வாசனைக்காக இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஜவ்வரிசியோட பாசிப்பருப்பும் கலந்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும் இந்த பாயாசம். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள்.
பத்து நிமிஷத்தில் சூப்பராகவே இந்த பால் பாயசத்தை நம்ம செஞ்சிடலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம சூடாக உள்ள பாலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஏற்கனவே கொதிக்க வச்ச பாலை நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்துடலாம். இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கிறோம் அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா பால் திரிஞ்சு போயிடும். அதனால் பால் ஊற்றிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நெய்யில் நல்லா முந்திரி பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாயாசத்தில் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகுற வர வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பாயாசம் பத்தே நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.